அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து இப்போ இன்றைக்கி வந்து மட்டன் குருமா செய்ய போகிறேங்க. மட்டன் குருமாவும் கீ ரைஸும் செய்ய போகிறேன். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். பாருங்கள், ஒரு நெய்யும் எண்ணெயும் ஊற்றிருக்கேன் குக்கரில். பல்லாரி வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் வதக்கிக்கிட்டுருக்கேன். கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். மிளகாத்தூள் பாருங்கள், ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு நல்லா மணம் வரணும். மட்டன் பாருங்கள், அரை கிலோ மட்டனை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தயிர் பாருங்கள், கெட்டி தயிர் ஒன்றரை பாக்கெட் ஊற்றுறேன். பத்து ரூபா பாக்கெட் இருக்குல்ல, அதில் ஒன்றரை பாக்கெட் ஊற்றுறேன். தயிர் ஊற்றணுங்க குருமாவுக்கு, அப்போ தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். தயிர் நிறையா போட்டால் தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். கறி வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி, அது மூழ்கிற அளவுக்கு, கறி மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ வந்து மசாலா போட்டுடலாம். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஒரு ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள் மூணு மேஜை கரண்டி போடுறேன். உப்பும் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். பச்சை மிளகா பாருங்கள், பெரிய சைஸ் இருக்குது, அதை உடச்சி போடுறேன். தக்காளி வந்து நாலு தக்காளி இருக்குது, நல்லா கையால் பசஞ்சு விட்டு நான் போட்டிருக்கேன். இப்படி போட்டால் நல்லா டேஸ்ட் கிடைக்கும் குருமா. சும்மா வெட்டி போடக்கூடாது. நல்லா மூடி போட்டு அஞ்சு ஆறு விசில் வர வரைக்கும் நம்ம வேக விடணும் மட்டனை. அப்போ தான் நல்லா பஞ்சு போல் நல்லா வெந்திருக்கும். மசாலா பாருங்கள் அரைக்கிறது. தேங்காய் வந்து ஒரு முடி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை ரெண்டு மேய்ச்ச கரண்டி வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு வந்து நான் வந்து எட்டு பருப்பு வச்சுருக்கேன். கசகசா அவங்கள்ட்ட இருந்தால் அதை போட்டுக்கலாம், இன்னும் டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், நல்லா ஆயிலெலாம் விட்டு நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். கறியை வந்து செக் பண்ணிக்குவோம் வெந்திருக்கா என்னான்னு.
நல்லா வெந்துருச்சு. நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். தேங்காய் பொட்டுக்கடலைலாம் முந்திரி பருப்புலாம் இருக்குல்ல அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ வேறு ஒரு சட்டியில் மாற்றிக்கிட்டுருவோம். அரைச்சிட்டு வந்திருக்கேன் தேங்காய் பொட்டுக்கடலை முந்திரி பருப்புலாம். அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி விட்டு நல்லா ஊற்றணும். திரும்ப தேங்காய் போட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. திரும்ப நம்ம வந்து ஆயிலெலாம் வெளியே வரோம் தேங்காய் போட்ட பிறகு. அப்போ தான் நம்ம வந்து கரெக்டான பக்குவம் அது. இப்போ எலுமிச்சை பழம் இருக்குது பாருங்கள், ஒரு பழம் இருக்குது, நான் புழிஞ்சு விட்றேன். மட்டன் குருமா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கீ ரைஸ்க்கு ரொம்ப மேட்சாக இருக்கும் இது. நல்லா கொதிக்குது. இப்போ வந்து திருப்பி அந்த சிம்மில் வச்சு நம்ம மூடி போட்டால் தான் நம்ம வந்து அந்த ஆயிலெலாம் மேலே வரும், திரும்ப வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், ஆயிலெலாம் மேலே வந்துச்சு பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். நமக்கு குருமா ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய் வீட்டு மட்டன் குருமாங்க இது. நாங்களாம் இப்படி தான் செய்வோம். கடைசியாக வந்து நம்ம மல்லி இலையை, ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையை நம்ம தூவி விட்டலாம். நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.